வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, பூச்சி விரட்டி அடித்தல், உலர்த்துதல், உப்பளப் பணிகள், நாற்றுவிடும் பணிகள், விதைத்தல் மற்றும் செங்கல் சூளை பணிகள், கட்டுமான பணிகள், பில்லர் குழி, காங்கிரீட் மற்றும் அனைத்து பொது பணிகள், சாலை போடுதல், தூர்வாரும் பணி அனைத்திற்குமான வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் இரண்டு திங்கட்கிழமை அதிகாலை நிலவர வானிலை ஆய்வறிக்கை. முதல்ல அறுவடை. அறுவடை விவசாயிகள் சற்றே விழிப்புடன் இருந்து அறுவடையை திட்டமிட்டு செய்ய வேண்டும். நேற்றைக்கு மதுரை மாவட்டத்தோட சிவகங்கை மா மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, திண்டுக்கல் சந்திக்கும் மாவட்டங்கள் சந்திக்கும் இடத்துல ஆங்காங்கே மழை. சேலம் மாவட்டம் பனமரத்துப்பட்டி ஐந்து சென்டிமீட்டர் மழை. அப்படியே கடலூர் மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம் சந்திக்கும் இடம் வரைக்கும் ஆங்காங்கே கொடுத்தது. இன்றைய மழைப்பொழிவு ரெண்டாம் தேதி இன்னும் கொஞ்சம் பரப்பில் கூடும். டெல்டாவை நெருங்கும். புதுக்கோட்டை மாவட்ட எல்லை பகுதி, தஞ்சாவூர் மாவட்ட தஞ்சாவூர் மாவட்ட புதுக்கோட்டை மாவட்ட எல்லை பகுதி வரைக்கும் ஆங்காங்கே மழை இருக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டைக்கும் ஆங்காங்கே மழை இருக்கும். நாளை மூன்றாம் தேதி உறுதியாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுக்கு கனமழை பொழிவையும், ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கு மிதமானது முதல் சற்று கனமழை ஆங்காங்கேயும் கொடுக்கும். அதே போல மூன்றாம் தேதி நாலாம் தேதி ரெண்டு நாளும் மழை இருக்கு. மூணை விட நாலாம் தேதி பரப்பில் கூடும். மூன்று காற்று பகுதி ஒதுக்கும், நல்லா ஒதுக்கும். நாலாம் தேதி காற்று பகுதி குறுகி கொஞ்சம் மைய காற்று பகுதியை மட்டும் ஒதுக்கும். பிற மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே மழை உண்டு. ஒதுக்கி ஒதுக்கி மூன்றாம் தேதி நான்காம் தேதி மாலை இரவிலே மழை இருக்கு. அறுவடை விவசாயிகள் மூன்றாம் தேதி நான்காம் தேதி மாலையிலே மாலையில் இரவிலே மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு அறுவடை தானியங்களை அறுவடை செய்து உடனடியாக வைக்கோலை சேமித்து விட வேண்டும். மூன்றாம் தேதி டெல்டாவில் மழை வாய்ப்பு இருக்கிறது. இரவு உறுதியாக நான்காம் தேதி மழை பொழிவு உண்டு. இன்றைக்கே புதுக்கோட்டை மாவட்ட எல்லை ஓரத்திற்கு வரும். நாளை கண்டிப்பாக தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு வரும். நாலாம் தேதி டெல்டாவில் உள்ளேயும் பெய்யும். அங்காங்கே ஆங்காங்கே அனைத்து மாவட்டங்களுக்கும் நாலாம் தேதி கனமழை இருக்கு. இதில் வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளுக்கு கனமழை இருக்கு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மூன்றாம் தேதி நான்காம் தேதி அறுவடை செய்பவர்கள் அறுவடை தானியங்களை மாலைக்குள் சேமித்து விட வேண்டும். அன்றைக்கு இரவுக்குள்ளரே வைக்கோலை அறுவடை எந்திரத்துக்கு பின்னாலேயே சேமிக்க தொடங்கிடணும். இரவிலே மழை வந்து சேதப்படுத்திவிடும் வைக்கோலை, புரிந்து கொள்ளுங்கள். மூன்றாம் தேதி நாலாம் தேதி ரெண்டு நாளும் மாலை இரவிலே மழை இருக்கு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அடுத்தபடியாக விதைப்பு, நாற்று விடும் பணி. அதாவது நாற்று விடும் பணிக்கு ஒரு நாலு நாள் இடைவெளி அஞ்சு நாள் இடைவெளிலாம் இருக்கிறது. ஆனால் இடையிடையே ஆங்காங்கே மழை இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மூணாம் தேதி நாலாம் தேதி பரவலான மழை இருக்குது. நாலாம் தேதி உறுதியாக மழை இருக்குது. நாற்று விடும் பொழுது மாலையில் மழை வரும் என்பதை நினைவில் கொண்டு தண்ணீர் கட்டி வைக்கணும். நாற்று விட்டுருந்தீங்கன்னா மூணாம் தேதி நாலாம் தேதி டெல்டாவிற்கு மழை உண்டு. நாலாம் தேதி உறுதியாக உண்டு. நான் மூன்றாம் தேதி தஞ்சாவூர் வரைக்கும் வரும். நான் மூன்றாம் தேதி வரலாம், பிற மாவட்ட பிற பகுதிகளுக்கும் வரலாம். நாலாம் தேதி உறுதியாக உண்டு. இப்போ மூன்று நாலு தண்ணீர் கட்டி வைக்கணும் நெல் பாத்தியில், அதாவது நாற்று விட்டுறக்கூடிய பாத்தியில். அடுத்தபடியாக எல்லா நடவு பணியும், கரும்பு நடவு பணி நடந்து கொண்டிருக்கு, பல்வேறு நடவு பணி நடந்து கொண்டிருக்கு. நாலாம் தேதி அஞ்சு மூன்றாம் தேதி நாலாம் தேதி நாலாம் தேதி உறுதியாக வட கடலோரம் வட உள் மாவட்டங்களுக்கு கனமழை இருக்குது. இதில் பல்வேறு உலர்த்தும் பணி இருக்குது, விதைப்பு பணி இருக்குது, கவனத்தில் கொள்ளணும். மூணாம் தேதி நாலாம் தேதி கனமழை இருக்குது. ஐந்து ஆறு ஏழு எட்டு மழை இருக்காது. எட்டு கூட இருக்கும், ஏழாம் தேதி வரை மழை இருக்காது. ஐந்து ஆறு ஏழு, அஞ்சாம் தேதி ஆறாம் தேதி ஏழாம் தேதி. ஆனால் எங்கே மட்டும் மழை இருக்கும்னா இந்த அஞ்சு மாவட்டம் சந்திக்கிற மாதிரி இருக்கு பார்த்தீங்களா? சிவகங்கை, புதுக்கோட்டை, திருச்சி, திண்டுக்கல், மதுரை, இந்த மாவட்டங்கள் சந்திக்கும் இடத்துல மட்டும் மழை இருக்கும். அஞ்சாம் தேதி ஆறாம் தேதி இருக்கும். அடுத்த மழை எட்டாம் தேதி தொடக்கம் காற்று சுழற்சியாக லேசாக, ஒன்பது பத்து கொஞ்சம் தீவிரம், பதினொன்று பன்னெண்டு நல்ல தீவிரம். ஆக அடுத்த மழை தென்மேற்கு பருவமழையாக காற்று சுழற்சி ஒடிசா கடலோரத்துக்கு வர தென்மேற்கு பருவமழை ஈர்க்க மாலை இரவு இடிமழை பொழிவை கொடுக்க போகிறது. தமிழ்நாட்டில் ஆங்காங்கே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் சாரல் மழை, மேற்கு தொடர்ச்சி மலையில் கனமழை, கேரளா கர்நாடகா கனமழை எல்லாமே பத்தாம் தேதிக்கு மேலே தீவிரமடையும். சரி, அறுவடை எல்லாம் திட்டமிட்டிருக்கலாம். இதை வச்சு உலர்த்துதல். பூச்சி விரட்டு இடத்துல பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு புதுக்கோட்டை மாவட்ட எல்லை பகுதி வரைக்கும் தஞ்சாவூருக்கு மழை வரலாம். புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு கண்டிப்பாக மழை இருக்கும். மூணாம் தேதி நாலாம் தேதி கண்டிப்பாக இருக்கும். மாலை இரவு மழை தான். அதனால் நீங்கள் காலையில் பூச்சி விரட்டி அடிக்கலாம். மாலை ரெண்டரை மூணு மணிக்குள்ள நீங்கள் நாலு மணி கிடைக்கும் மாதிரி ரெண்டரை மணிக்குள் நான்கு மணி நேரம் கிடைக்குமாறு முடித்துக்கொள்ளணும். பூச்சி விரட்டி அடிக்கிறத நான்கு மணி நேரம் கிடைக்குமாறு பூச்சி விரட்டி அடித்தல முடித்துக்கொள்ளணும். மூணாம் தேதி இரவு நாலாம் தேதி இரவு மழை உண்டு. மூணாம் தேதி மாலை இரவு அல்லது நாலாம் தேதி மாலை இரவு மழை உண்டு. இன்றைக்கு வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளுக்கு உண்டு. அனைத்து மாவட்டங்களுக்கும் மூணாம் தேதி நாலாம் தேதி மாலை இரவு என்பதை புரிந்து கொள்ளுங்க. அடுத்தபடியாக உப்பளப்பணி. உப்பளப்பணிகளுக்கு நாலாம் தேதி வந்து ஒரு டெல்டா மாவட்டத்தோட கோடியக்கரை முனை வரைக்கும் கொடுக்கலாம். நாலாம் தேதி எச்சரிக்கை தேவை உப்பளப்பணி. மூன்றாம் தேதி நெருங்கி வரும் மிரட்டும். நாலாம் தேதி கண்டிப்பாக மழை உண்டு. நாலுக்கு அப்புறம் பத்தாம் தேதி தான், அச்சப்பட வேண்டாம். நாலாம் தேதிக்கு அப்புறம் பத்தாம் தேதி. அதே போல் தடா ஆரம்பாக்கம், சென்னை பழவேற்காடு கண்டிப்பாக இன்றைக்கு மழை வாய்ப்பு இருக்கு. நாளையும் நாளை மறுநாளும் கனமழை இருக்கு. தடா ஆரம்பாக்கம், பழவேற்காடு உப்பள பகுதிகளுக்கு கண்டிப்பாக கனமழை இருக்கிறது. மூடி பாதுகாத்திட வேண்டும். மூணாம் தேதி நாலாம் தேதி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு கனமழை இருக்கு. திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு உப்பள பகுதியில் உப்பை வாரி பூண்டி மூடி பாதுகாக்கணும். மரக்காணம் பகுதிகளுக்கும் அதே போல தான் மூணாம் தேதி நாலாம் தேதி மழை இருக்குது கண்டிப்பாக. தூத்துக்குடி மாவட்டத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பெரிய மழை இருக்காது, லேசான மிதமான மழைப்பொழிவு இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா செங்கல் சூளை பணி. செங்கல் சூளை பணியை பொறுத்த வரைக்கும் வாய்ப்பு நல்ல சாதகமாக இருக்குது. ஆனால் இரவு நேர மழைப்பொழிவு இருக்குங்க மூணாம் தேதியும் நாலாம் தேதியும். அதுக்கப்புறம் அஞ்சு ஆறு ஏழு இந்த நாள் மூணு நாள் மழை இருக்காது. அஞ்சு ஆறு ஏழு தீயிடதுன்னா தீயிடலாம் செங்கல் சூளைக்கு செங்கல் சூளைக்கு. அதே போல் எட்டாம் தேதி கூட வாய்ப்பு குறைவு தான். ஆனால் எட்டாம் தேதி குறைவான பரப்பிலாவது மழை இருக்கும். ஐந்து ஆறு ஏழு மழை இல்லாத நாள். ஐந்தாம் தேதி வேணால் கொஞ்சம் இந்த புதுக்கோட்டை மாவட்டம் ஐந்து மாவட்டங்கள் சந்திக்கும் இடத்துல இருக்கலாம். அதே போல் சேலம் மாவட்டத்தில் இருக்கலாம் ஒரு சில இடங்கள்ல. ஆனால் பரவலான மழை பொழிவு இருக்காது. வரக்கூடிய ஐந்து ஆறு ஏழு எட்டு தேதிகளை உப்பளத்துக்கு பயன்ப உப்பு உற்பத்திக்கு பயன்படுத்திக்கலாம், செங்கல் சூளைக்கு பயன்படுத்திக்கலாம். அடுத்தது தார் போடுதல், சாலை தார் போடுதல். மூணாம் தேதி மாலை இரவு நாலாம் தேதி மாலை இரவு கண்டிப்பாக மழை உண்டு. டெல்டா உட்பட அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. மூணு நாலு நாலாம் தேதி பரவலாக இருக்கும். ஒதுக்குதல் என்பது மிகவும் குறையும். அதனால் கவனத்தில் கொள்ள வேண்டும். வரக்கூடிய மூன்று நான்கு மாலை இரவில் மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு விரைந்து சாலை பணியை முடிக்கணும். அதுக்கு அடுத்தது ஒன்பதாம் தேதியிலிருந்து என்பதை நினைவில் கொள்ளணும். ஒன்பதாம் தேதி என்பது அங்கொன்றும் இங்கொன்றும் தூறலாகவும் கேரளாவில் தென்மேற்கு பருவமழை வலுக்கும். அப்படியே பதினைஞ்சாம் தேதி வரைக்கும் மாத இறுதி வரைக்கும் மூணு நிகழ்விற்கு நல்ல மழை பொழிவு தரப்போகுது. அடுத்தபடியாக தூர்வாரும் பணிகள். தூர்வாரும் பணிகளை பொறுத்த வரைக்கும் மேட்டூர் அணை ஜூன் பன்னெண்டு தான் திறப்பாங்க. அதுக்கு முன்னாடி அணை நிரம்ப வாய்ப்பில்லை. அதனால் ஜூன் பன்னெண்டுக்குள் தூர்வாரும் பணி முடிக்கணும், அவ்வளோதான். தொடர்ந்து பெருசாக மழை இருக்காது, இருக்கும் மழை. தூர்வாரும் பணியை பாதித்து மேட்டூர் அணை நிரப்பி முன்கூட்டி திறக்கணும்னு முதல்ல சொல்லியிருந்தோம். ஆனால் நிகழ்வு வேகமாக போனதுனால ரெண்டு நாள் மழை தீவிரம் இல்லாமல் போனது. இதனால் நிரம்பும் தருவாயில் நின்றது மழை, நிரம்புவது தாமதம் அடைகிறது. ஆனால் ஜூன் பன்னெண்டு திறக்கப்படும். தொடர்ந்து இணைந்திருங்கள். அப்டேட் சொன்னால் நன்றி.